ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி பார்த்து யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அது ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, பாத எரிச்சல் அடிக்கடி ஏற்படுது, அது சுகருடைய வேரியேஷன் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ இரவு வந்து அது தூக்கமின்மையாகவும் மாறிவிடுகின்றது. உடல் களைப்பாக இருக்குது, காலையிலெல்லாம் வேலை பார்த்துட்டு வந்து நல்லா உறங்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த பாத எரிச்சல், அந்த பாதத்தினுடைய ஒரு அரிப்பு, அது காந்தல் மாதிரி இருக்கும். அப்போ அதனால் நமக்கு தூக்கமின்மையும் ஏற்படுகின்றது. அப்போ மறுநாள் காலையில் சுறுசுறுப்பு இல்லை. இதற்கு என்ன தீர்வு? நம்ம உடம்புல அந்த வாத பித்த சிலேத்துமம் சமமாக இருக்கணும். அதே மாதிரி பேங்க்ரியாஸ் அதனுடைய சுரக்கும் தன்மை, இன்சுலின் சுரக்கும் தன்மையில் ஏற்படுகின்ற சின்ன மாறுபாடுகள் தான். நமக்கு வந்து ஒரு சுகர் வந்த உடனே கடைசி வரைக்கும் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நிச்சயமாக உடல் ரீதியாக என்ன பிரச்சனை வந்தாலும் யோகத்தின் மூலமாக, உணவின் மூலமாக, ஒழுக்கத்தின் மூலமாக தீர்வு உண்டு. அப்போ முதல்ல இந்த பாத எரிச்சல் நமக்கு நிச்சயமாக தீர்வு உண்டு. அந்த பாத எரிச்சலுக்கு நமக்கு பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இதை நல்லா எடுத்துக்கோங்க. உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம். காலையில் 4 மணிக்கு எழுந்துருங்க, மேக்ஸிமம் 5க்குள்ளே எழுந்துருங்க. இரவு 9:30 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே படுத்துருங்க. பசி எறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாகற்காய் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்களது உணர்வு பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம் மிகச்சிறப்பாக நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றலை இந்த முத்திரையின் மூலமாக கணையத்திற்கு பேங்க்ரியாஸுக்கு பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். Normal breathing. அதிகமாக பாத எரிச்சல் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் 2 மினிட்ஸ், 2 நிமிடம் காலை, மதியம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கையை அப்படி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பாத எரிச்சல் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு பேங்க்ரியாஸ் கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதனுடைய இயக்கம் சீராக இருக்கின்றது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கால் பாதத்திற்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீரினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். அந்த கட்டை விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க மோதிர விரலுக்கு மேலே. நார்மல் பிரீத்திங், உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த பயிற்சியை பண்ணிக்கலாம். வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கையப்படி மாற்றிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மேத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி நேராக நின்றுக்கிடணும். வலது பக்கம் இடது பக்கம், வலது கால் இடது கால் ரெண்டு சைடுக்கும் மனசுனால பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும். பாதங்களை நல்லா தரையில் நன்றாக ஊன்றி ரெண்டு சைடுக்கும் நல்லா பேலன்ஸ் வெயிட் கொடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவிரலை தொடர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. இப்போ மனசுனால வலது கால் இடது கால் ரெண்டு பகுதிக்கும் நல்லா பேலன்ஸ்ட் வெயிட் கொடுத்துக்கோங்க. பாதத்தை நல்லா ஊன்றிக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம். இப்போ நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அந்த பிரீத்திங் உள்ளே போகிறது வெளியே வர்றது அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் மனசு அப்படி வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ஒரு நிமிடம் உங்கள் மூச்சோட்டத்தை மணிபூரக மையம் வயிற்று உள்பகுதி முழுக்க உங்களது மூச்சோட்டத்தை உணர்வை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாப்பிடும் பொழுது செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, புக்கு படிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. கசப்பானது சுண்டைக்காய் அது உணவில் எடுத்துக்கோங்க. பாகற்காய் உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அருகம்புல் வாரத்தில் ஒரு நாள் ஒரு 10 அருகம்புல் நன்றாக வாஷ் பண்ணி நல்லா மென்று கூழாக்கி சாப்பிட்டுட்டு சாறை மட்டும் சாப்பிட்ருங்க, சக்கையை துப்பிடுங்க. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.